ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், karthigai தீபம் சீரியலில் இன்றைக்கான எபிசோட் ப்ரோமோவில் என்ன நடக்க போகுதுன்னா, கார்த்திக்கும் சரவணனும் இருக்கக்கூடிய அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு சக்தி நர்ஸும் வராங்க. அவங்களும் ஜூஸ் ஆர்டர் பண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக் சரவணன் கிட்ட, சார் எப்படியாவது தீபாவை கண்டுபிடிச்சிடணும், இந்த பிரச்சனையெல்லாம் முடியறதுக்கு முன்னாடி எங்கள் ஐஷ்வர்யா அண்ணி வீட்டில் எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லிடுவாங்களோன்னு எனக்கு பயமாகவே இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காரு. சக்தி அந்த எஃப்எம்க்கு கால் பண்ணி யாராவது தீபா மேடத்தை தேடி கால் பண்ணாங்களான்னு கேட்க, இல்லை மேடம், இது வரைக்கும் எந்த காலும் வரல, அப்படி வந்துச்சுதுன்னா கண்டிப்பாக உடனே நாங்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணுவோன்னு அந்த எஃப்எம்ல சொல்கிறாங்க. கார்த்திக்கும் சரவணனும் அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து கிளம்பும்போது அதை சக்தி கவனிச்சிடுறாங்க. இவர் தானே கார்த்திக், இவர் தானே தீபா மேடத்தை தேடி நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னு யோசிச்சு பார்க்குறாங்க. சக்தி ஃப்ளாஷ்பேக்கை யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போதே கார்த்திக் கார் எடுத்துகிட்டு கிளம்பிடுறாரு. பின்னாடியே சக்தி சார் சார்னு ஓட கார்த்திக் சக்தி கூப்பிடுறத கவனிக்காமலே அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. இவ்வளோ நேரமும் கார்த்திக் சார் இந்த ரெஸ்டாரண்ட்ல தான் இருந்திருக்காரு, பக்கத்துலேயே இருந்தோம் நம்ம விட்டுட்டோமேன்னு சொல்லி சக்தி ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்த சீனில் ஐஷ்வர்யா வீட்டுக்கு வராங்க. அத்தை அத்தை எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஹாலுக்கு வராங்க. கூடவே கீதாவும் வந்து நிற்கிறாங்க. என்னாச்சு ஐஷ்வர்யா, இப்போ எதுக்காக கத்துறேன்னு அபிராமி கேட்க, அத்தை நான் நிற்கிறாளே தீபா, இவ தீபாவே கிடையாது, இவ கீதான்னு சொல்ல அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும், ஆமா இவளுடைய நடவடிக்கையை பார்க்கும்போது நம்ம தீபா மாதிரி இல்லை, எங்களுக்கும் இந்த சந்தேகம் இருக்குதுன்னு சொல்றாங்க. அபிராமி கீதாவை பார்த்து, நீ எங்க தீபா இல்லைனா அப்ப நீ யாருன்னு கேட்க, ஐஷ்வர்யா சொன்னது உண்மைதான், நான் தீபா கிடையாது, என்னோட பேர் கீதான்னு சொல்றாங்க. கீதாவா? அப்ப என் மருமக தீபாவை எங்க, அவளுக்கு என்ன ஆச்சுதுன்னு அபிராமி கேட்க, அம்மான்னு சத்தம் கேட்குது. அபிராமி திரும்பி பார்க்குறாங்க. கார்த்திக்கும் தீபாவும் வாசல்ல நிற்கிறாங்க. தீபாவை பார்த்ததும் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஐஷ்வர்யா மட்டும் ஷாக்காகி நிற்கிறாங்க. தீபா நீ நல்லா இருக்கலாமான்னு கேட்க, ஆமாத்த நல்லா இருக்கேன்னு சொல்கிறாங்க. உனக்கு என்னம்மா ஆச்சுது, நீ இவ்வளோ நாளாக எங்கே இருந்தேன்னு கேட்கும்போது, எல்லாத்துக்கும் காரணமும் இந்த ஐஷ்வர்யா தான் அத்தை, இவ தான் என்ன மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டான்னு தீபா சொல்ல, அதை கேட்டு எல்லாருமே ஷாக்காகி பார்க்குறாங்க. இல்லை அத்தை, இவ பொய் சொல்கிறா, நான் எதுவும் செய்யலைன்னு ஐஷ்வர்யா சொல்ல, அண்ணி இதை நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க, ஏன்னா தீபா மேலே உங்களுக்கு கோவம் இருக்குது, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இல்லைங்கிற விஷயத்த தீபா தான் கண்டுபிடிச்சி அம்மா கிட்ட சொன்னா, அண்ணன் வீட்டை விட்டு உங்களை அனுப்புறதுக்கு காரணமும் தீபா தான், அந்த கோவத்தில் தான் நீங்கள் தீபாவை மலையிலேருந்து கீழே தள்ளி விட்டுருக்கீங்கன்னு கார்த்திக் சொல்ல, எவ்வளோ பட்டாலும் நீ திருந்தவே மாட்டியாடி, உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ தான் இதை செஞ்சிருப்பேன்னு அருண் சொல்கிறாரு. இல்லைங்க இதை நான் செய்யலை, நீங்களாவது என்ன நம்புங்க அத்தை, நீங்கள் என்ன நம்புங்க அத்தை, நான் இதெல்லாம் பண்ணலைன்னு ஐஷ்வர்யா சொல்ல, கட்டின புருஷனே உன்னை நம்பாத போது நான் எப்படி நம்ப முடியும்னு அபிராமி சொல்கிறாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும்போதே சரவணன் ரெண்டு லேடி கான்ஸ்டபிளோட வராரு. யாருப்பா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணதுன்னு அபிராமி கேட்க, நான் தாம்மா வர சொன்னேன், அண்ணி இங்கே இருந்தாச்சுதுன்னா இனி நம்மளோட உயிருக்கும் ஆபத்து தான், அதனால தான் இன்ஸ்பெக்டரை வர சொல்லி அண்ணி அரெஸ்ட் பண்ண சொன்னேன்னு கார்த்திக் சொல்ல, நீ செஞ்சது சரிதான் கார்த்திக், இவ்வளோ மாதிரி ஆளுங்கெல்லாம் ஜெயிலுக்கு போனாதான் புத்தி வரும், அரெஸ்ட் பண்ணுங்க சார்னு அருணும் சொல்றாரு. சரவணன் அந்த லேடி கான்ஸ்டபிள்ஸ் கிட்ட, ஹேண்ட் கஃப் போட்டு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்ல அவங்களும் அதை செய்கிறாங்க. என்னால் எங்கேயும் வர முடியாது அத்தை, நீங்களாவது என்னை நம்புங்கன்னு சொல்லி ஐஷ்வர்யா சத்தம் போட கனவுல இருந்து முழிச்சுக்கிறாங்க. அவங்க சத்தம் கேட்டு எழுந்த அருண் என்னாச்சுதுன்னு கேட்க, இல்லைங்க ஒரு கெட்ட கனவு கண்டேன்னு சொல்ல, எப்பவும் கனவு காண்றதே ஒரு வேலையாக வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அருண் படுத்து தூங்குறாரு. மயக்கத்தில் இருக்கக்கூடிய தீபா கார்த்திக் கார்த்தின்னு சொல்ல அந்த சத்தம் கேட்டு சக்தி வந்து பார்க்குறாங்க. தீபா மேடம்க்கு இன்னும் கான்ஷியஸ் வரல. ஆனால் அவங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டில் கார்த்திக்குங்கிற அவங்களோட ஹஸ்பண்டோட பேர் பதிஞ்சிருக்குது. அதனால தான் மயக்கத்தில் இருக்கும்போதும் கூட அவரோட பேரை சொல்லி புலம்புறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், எஃப்எம்ல உங்களை பற்றின ஆடை கொடுக்க சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களை தேடி யாராவது காண்டாக்ட் பண்ணுவாங்க. சீக்கிரமாகவே உங்களை உங்கள் குடும்பத்தோடு நான் சேர்த்து வச்சிருவேன்னு சக்தி சொல்கிறாங்க. சுயநினைவு இல்லாத தீபா கார்த்திக் கார்த்திக்னு சொல்கிறதையும் கார்த்திக் அவரோட ரூமில் தீபாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்கதையும் காட்டி இந்த ப்ரோமோவை முடிக்கிறாங்க.